Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நோட்டிபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி நீங்க அந்த கதைகள் எல்லாமே கேட்கலாம். உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை ku.pa.rajagopalan, அதாவது ku.pa.ra அவர்கள் எழுதிய என் சுபாவம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? சுபாவம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். நாம ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தரை பத்தி கூட புகார் சொல்லுவோம். என்னங்க அவரு எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு புகார் சொல்லுவோம், கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, அது அவரோட சுபாவங்க, பிறந்ததுல இருந்தே அப்படிதான், அவர் சுபாவத்தை மாத்திக்கவே மாட்டாரு, மாத்திக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த சுபாவம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவாலிட்டி, நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம். கெட்ட பழக்கமாக இருந்தா, கெட்ட சுபாவமாக இருந்தா மாத்திக்கலாம். அதே நல்லதாக இருந்தா மாத்திக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஓகே, இந்த கதை கேட்கலாம். இந்த கதை 1939 வெளியான ஒரு சிறுகதை. என்னுடைய மாமனாரின் பழக்கங்களுக்கும் என் பழக்கங்களுக்கும் விரோதம். அதனால் இருவருக்கும் எப்பொழுது பார்த்தாலும் தகராறு என்று நினைக்க வேண்டாம். விரோதம் என்பது மாமனார் மருமகன் உறவிற்கு சம்பந்தப்பட்டதென்றும் நினைக்க வேண்டாம். அது இருவருடைய சுபாவங்களை பொறுத்தது, வேறொன்றுமில்லை. திருவல்லிக்கேணியிலிருந்து மாம்பலத்துக்கு என்ன பஸ் சார்ஜ் என்று என் மாமனார் கேட்பார். அவர் உள்ளூராய் இருந்தால் கேட்கவே மாட்டார். இதெல்லாம் அவருக்கு மனப்பாடமாயிருக்கும். ஆனால் அவர் வெளியூர், ஏதோ கேஸ் விஷயமாக சென்னை வந்தவர் என்னுடன் தங்கியிருக்கிறார். என்ன இரண்டனா இருக்கும் என்பேன் நான். எவ்வளவு என்று நிச்சயமாக தெரியாதா மாப்ள என்பார். தெரியாது மாமா என்பேன். திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் புறப்படுவது 8:20க்கா 8:25க்கா என்று கேட்பார். தெரியல என்று கூறுவேன். அவர் ஆச்சரியத்துடன் என் முகத்தை பார்ப்பார். இப்படியும் உலகத்தில் ஒரு மாப்பிள்ளை உண்டா என்றல்ல, இதெல்லாம் தெரியாமலா கலாட்சேபம் செய்கிறார் என்ற அர்த்தத்துடன். ஆமாம், இதெல்லாம் தெரியாமல் அவரால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. எல்லாம் கணக்காக தெரிய வேண்டும் அவருக்கு. எனக்கு அதிலெல்லாம் அக்கறை கிடையாது. தெரிந்து கொண்டாலும் அது மனதில் நிற்காது. மாம்பழம் பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து கொண்டு கண்டக்டரை கேட்டால் சார்ஜ் சொல்லுகிறார். அதற்காக ஊருக்கு முன்னால் நமது மூளையை ஏன் குழப்பிக் கொள்ள வேண்டும் என்பது என் கொள்கை. அவர் அப்படியல்ல. என்ன சார்ஜ் என்று தெரிந்தால்தான் அவருக்கு மேலே யோசனையே ஓடும். திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் 8:20க்கா 8:25க்கா கிளம்புகிறது என்று தெரிவது எனக்கு அனாவசியம். ஏனென்றால் நான் 8 மணிக்கே ஸ்டேஷனில் போய் ஆஜராகி விடுவேன்.
ஆனால் என் மாமனார் 5 நிமிடத்திற்கு முன்புதான் ஸ்டேஷனில் நுழைவார். அப்படி அதற்கு முன்பு அவர் பல ஜோலிகள் கொண்டவர் என்பதல்ல. எனக்கு பல ஜோலிகள் இருந்தாலும் என் வழக்கப்படிதான் செய்வேன். அது அவர் வழக்கம். 10 மணிக்கு ஆபீஸ் என்றால் 9:45 வரையில் அவர் சும்மாவாவது சாய்ந்து கொண்டிருப்பாரை தவிர கிளம்பவே மாட்டார். ஏனென்றால் ஆபீஸுக்கு போக 15 நிமிடம் என்று அவர் பட்ஜெட் போட்டு வைத்திருக்கிறார். ஒரு தரம் அவர் சென்னைக்கு வந்துவிட்டு போன பிறகு எழுதிய கடிதம் இது. ஆசிர்வாதம். நேற்று இரவு நான் அங்கே வீட்டை விட்டு புறப்பட்ட பொழுது 8:05 என்று நீங்கள் மணி பார்த்து சொன்னது பிசகு. அப்பொழுது 7:45 தான் ஆகியிருக்க வேண்டும். ஏனென்றால் நான் மவுண்ட் ரோட்டில் பார்த்தபோது மணி 8 தான். 8:10க்கே பிளாட்பாரத்தில் நுழைந்து விட்டேன். வண்டி 8:25க்கு தான் புறப்பட்டது. சௌக்கியமாக பெர்த் ஒன்று கிடைத்தது. ஜங்ஷனில் காஃபி சாப்பிட்டேன். இந்த மாதிரி கடிதம் பூராவும் விவரங்கள். அவர் டைரியில் ஒரு நாள் நடந்த ஒரு சம்பவம் கூட விட்டு போகாது. கடைசியில் வரவு செலவு கணக்கு பைசா முதல் இருக்கும். என் உயிர் போவதாய் இருந்தாலும் கூட நான் அந்த மாதிரி ஒரு நிமிஷம் கூட நடந்து கொள்ள முடியாது. நல்ல வேளையாக என்னுடைய அதிர்ஷ்டம்தான் அவருடைய பெண் தகப்பனார் சுபாவம் கொள்ளவில்லை. பிழைத்தேன். எனக்கு வாழ்க்கையில் திட்டமே கிடையாது. அதனால் தானோ என்னவோ நான் வாழ்க்கை பந்தயத்தில் பின்தங்கியே போய்விடுகிறேன். எதிலும் எனக்கு ஒரு தீர்மானம் கிடையாது. இரவு 8 மணிக்கு கும்பகோணம் போக வேண்டியிருக்கும். மாலை 6 மணி வரை அதை பற்றி நினைப்பே இருக்காது, நிச்சயமும் இருக்காது. 7 மணிக்கு அரை வயிறு சாப்பிட்டு விட்டு ரயிலுக்கு ஓடுவேன். பிரயாணத்தில் மட்டும் எனக்கு மிகவும் தீர்மானமான ஆசை. ரயிலோ பஸ்ஸோ ஏறி உட்கார்ந்து விட்டால் உலகத்தையே மறந்து விடுவேன். அந்த இடம் சொர்க்கஸ்தானமாக மாறிவிடும். உலகத்தையே மறந்து விடுவேன் என்றா சொன்னேன்? அது அவ்வளவு சரியில்லை. வாழ்க்கையின் தொல்லைகளை மறந்து விடுவேன். வாழ்க்கை புழுதியை கால்படியில் தட்டிவிட்டு கற்பனை விமானத்தில் ஏறி விடுவேன் நான். என் சுபாவம் இப்படியாகிவிட்டது. தன்னை ஒருவன் சீர்திருத்திக் கொள்ள முடியாவிட்டால் என்ன பயன் என்று நீங்கள் கேட்கலாம். செய்து கொள்கிறேன். நான் சீர்திருத்தம் கூட செய்து கொள்ள தயாராய் இருக்கிறேன். என் சுபாவத்தில் இருக்கும் பிசகை எடுத்து காட்டுங்கள். ku.pa.ra அவர்கள் எழுதிய என் சுபாவம் ரொம்ப வித்தியாசமான சிறுகதை முற்றும். இந்த கதை 10/8/1939 பாரத தேவி பத்திரிகையில வெளியான சிறுகதை.